வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வார வாரம் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகளோட விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துக்கலாம். கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படின்னு நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நாம் அந்த வெள்ளாட்டிலிருந்து வந்துடுவோம். இங்கே சும்மா காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். என்ன ரீசன்னா நார்மலாகவே பேச மாட்டாங்க, கழுவு கழுவுன்னு கழுவுவாங்க இங்கே செம்மறியெல்லாம். அதனால் அப்படியே அங்கிருந்து வருவோம்.
Welcome to Tamilsingam channel.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா 3 ஆடு ப்ளஸ் ஒரு குட்டி வாங்கியிருக்காங்க. மூணுமே கடாய்ங்களா?
எல்லாம் ஆடு பொட்டையாடு.
எல்லாமே ஆடு, ஒட்டை ஆடு. குட்டிங்க
குட்டியும் பொட்டையாடு.
அது பொட்டை குட்டி தான்.
ஆ,
சரி சரி. ஐயா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் ஈரோடு பள்ளி வேலைக்கு.
பள்ளிப்பாளையத்துலேருந்து வர்றீங்க.
ஆ, மூணு வாங்கினோங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு வாங்குனீங்க? மூணா? மூணு ஒரு குட்டி. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அவங்க 27 சொன்னாங்க, நாங்கள் 24 வாங்கி.
24க்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி இதெல்லாம் கறிக்கு ஆகுமா இல்லை வளர்ப்புக்கு ஆகுமா?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான். சரி சரி. குட்டி மட்டும் என்ன ரேட்டு சொன்னாங்க?
குட்டி நாங்கள் தனியாக கேட்கல.
ஆட்டோட வந்து அப்படியே கொடுத்துட்டாங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தை விலையெல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
நாங்கள் வந்து போகல, நாங்கள் இங்கே தான் வந்தோம்.
இல்லை இல்லை, வெளியே வேற சந்தையில வந்து இருக்கிற விலைக்கும் இந்த சந்தையிலையும் விலை பரவாயில்லைங்களான்னு கேட்குறேன்.
இது பரவாயில்லைங்க, எங்கள் ஊருக்கு இது பரவாயில்ல.
இது பரவாயில்ல, வெளியூருக்கு இந்த ஊரு பரவாயில்ல.
இது பரவாயில்ல.
நீங்க எப்படி ஆடு வளர்த்துறீங்களா?
வளர்த்துறோங்க.
பட்டி போட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, பட்டியல இல்லை.
வீட்லயே வளர்த்துறது.
ஆமாம்,
சரி சரி. சரி ஓகேங்க. உங்க பேரு?
பேர் சங்கருங்க.
சங்கரன். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. போக ஆடுகள்லாம் வாங்கி ஏற்றிட்டு இருக்காங்க. அண்ணா இதை வாங்குறீங்களா?
ஆமாண்ணே,
என்ன ரேட்டு?
13 ரூபா வருதுண்ணே.
ரெண்டு குட்டியுமா?
ஆமாண்ணே, ரெண்டும் கிடா குட்டிங்க.
கிடாயும் பறவையுமா இல்லை ரெண்டுமே கிடாயா? ரெண்டு கிடா குட்டி.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது ஒரு 6 மாதம் குட்டி இருக்குண்ணா.
6 மாசம் குட்டி. விலை பரவாயில்லைங்களா?
விலை இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் பொன்னிவள நாடு கிராய்க்கிங்க, சூடாக போயிட்டு இருக்குதுங்க.
சூடுதான். ஓ, வீரப்பூர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, அதனால கொஞ்சம் சூடுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் நம்பியூர்லேருந்து வரோங்கண்ணா.
நம்பியூர்ல இருந்து. வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படிண்ணா?
இந்த சந்தைக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் சூடாக விற்கிதுங்க. மித்த நாளைக்கு ஒரு அளவுக்கு அனுசரித்து போகுங்க. ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எங்க வீரப்பூர் போதா அந்த ரெண்டு குட்டியுமே?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரிண்ணா. ரெண்டு கடாயுமே வீரப்பூர் போகிறதா. அப்படியே இதில் பார்த்தோம்னா நல்லா பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடாய் கறி பிடித்தம் எப்படி இருக்குன்னு பிடிச்சி பார்த்துட்டு இருக்காங்க. பிடிக்க காமிச்சா ரெண்டு குட்டி விலை முடிச்சிட்டாங்க. எடுக்க வேண்டாம்டாங்க. இப்படி இதில் பார்த்தோம்னா ஒரு ஆடு 3 குட்டியோட ஒரு ஆடு வந்திருக்கு. பல் பிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. 3 குட்டி வருது ஆடு. அடாடாடாடா, நம்ம எடுக்கலாம்னு நினைக்கும் போது எல்லாம் உள்ள வந்துருவாங்க. இது என்ன ரேட்னா ஒரு 3 குட்டியோட ஆடு?
இது 22 ரூபா சொல்லிச்சுண்ணா.
22. கிடா எத்தனை பிறகு எத்தனை குட்டியில?
மூணு கடை தான்.
3 கிடா தான். சரி சரி. 22 சொல்றீங்களா?
ஆமாம்,
ஈத்து எத்தனை ஈத்துனா போட்டிருக்கு?
இது ஒரு 3 ஈத்து.
3 ஈத்து போட்டிருக்கோம். என்ன அடுத்த ஈத்துல வந்து குட்டி அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது தெரியாது, அது கடவுள் என்ன கொடுக்குறாரு அதுதான்.
அது கிடாயை பொறுத்து இருக்கு அப்படிங்கிறீங்களா?
கடவுள் என்ன கொடுக்குறாரு உள்ள அதுதான்.
அதான். சரி ஓகேண்ணா. செம்பரி கிடா இன்னும் வாங்கியிருக்காங்க. அண்ணா இது வாங்கியிருக்கீங்களா? கோயிலுக்கா? எந்த ஊருக்குண்ணா?
யாரு?
எந்த ஊர் கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
பெருந்துறை. பெருந்துறை.
பெருந்துறை. இது என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அவங்க சொன்னது 15 ரூபாய்க்கு சொன்னாங்க. நாங்கள் 14,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
14,500க்கு. கறி பிடித்தமெல்லாம் எத்தனை இருக்குண்ணா?
அது அம்மாவுக்கு இறந்துட்டாங்க, நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு அவங்களுக்காக.
அப்படிங்களா? சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படிக்கா உள்ள போனோம்னா
தள்ளி பார்த்தா தெரியும், நின்று இருக்கிற கண்ணு தெரியும்.
அடேங்க அப்பா, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
வா அங்க வா, டெலிஃபோன் கம்பத்துக்கிட்ட வா, நான் சொல்றேன்.
டெலிஃபோன் கம்பத்துக்கிட்ட. அடேங்க அப்பா, டெலிஃபோன் கம்பத்துக்கிட்ட வாங்க சொல்றேன் அப்படின்னு போயிட்டாரு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா 3 குட்டி ஒட்டுக்கா சேல் முடிச்சிட்டாங்க.
முடியல மூணு குட்டி கடா குட்டி, மூணு கடாய் சார்.
மூணுமே கடா குட்டி.
பாருங்க,
இருங்க இருங்க. இந்த 3 சேல் முடிஞ்சீங்களா?
மூணு மூணு கடாய். இன்னும் ஆகலைங்களே.
இன்னும் ஆகல.
ஆகல ஆகல ஆகல.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு 16 கொண்டு வந்து நல்லா வித்தாச்சு. 3 13 வித்தாச்சு.
13 வித்தாச்சு.
ஆமா, வீரப்பூர் சீசன் தான் வருது.
வீரப்பூர் சீசன் வேற வந்துருச்சு,
நல்லா கொண்டு வந்து வித்துது, பாதி விற்காது நிக்குது.
பாதி விற்காத நிக்குது.
வெயில் காலமா போச்சு.
இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வருது?
ஒவ்வொன்று 4.5 5 ரூபாய் சும்மா இருக்கு வருது. மூணு கடாய்
5 ரூபா, 4.5 5 ரூபா தான்.
4500 ரூபா ரேஞ்சு.
எத்தனை நாள் கடை இருக்குங்க? எத்தனை மாசம்?
இதா 3.5 மாசம் ஆச்சு.
3.5 மாசம் குட்டி.
105 நாள், 105 நாள் ஆச்சு.
வெயிட் எத்தனை வரும்?
வெயிட் அப்படியே ஓட்டிங்கன்னா 5 கிலோ வரும், 6 கிலோ வரும்.
கறி எடை மட்டும்.
ஆமா,
சரி சரி. இந்த மாதிரி குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
உடனே வாங்கிக்கலாம். நம்ம அப்பவே வாங்கிக்கலாம்.
அப்பவே வாங்கிக்கலாம். இல்லை வார வாரம் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
வார வாரம் சந்தைக்குலையும் வரும்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிருங்க.
அது என்ன 99 431 81 622, அவ்வளவுதான்.
622. ஊர்ண்ணே?
ஊர் குளத்து பிள்ளைங்க, சொர்க்கபுரி குளத்து பிள்ளைங்க.
சொர்க்கபுரி குளத்துப்பாளையம்.
ஆமாங்க,
வீரப்பூருக்கு வந்து கடை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
உடனே வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. இது வந்து 16. எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
16 சொல்றாரு. பல்லு போடல இன்னும்.
பல்லு போடல.
பல்ல 10 ரூபா 11 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
மோளக்கடாயி 10 ரூபா 11 ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
இன்னும் பல்லு போடல பாருங்க. 4 பல்லா?
4 பல்லு
4 பல்லு கடை. இது என்ன பருப்பு சாப்பிட்டு இருக்குது?
பருப்பு.
என்ன சாப்பிட்டு இருக்குது?
சரி சரி, கொரோனா சாப்பிட்டுருக்கா?
கொரோனா சாப்பிடு.
அவர் தானே ஆட்டுல கொள்ளையடிக்கிற ஒரு வாரம் வாரம் 6000 ரூபாய்க்கு ஆடு வாங்கிட்டு வந்து 12,000 13,000
அப்படிங்களா?
உனக்கு அந்த தில்லு இல்ல, அதனால நீங்க கம்முன்னு இருக்கிற.
ஏமாந்தவங்க போட்டே எறிஞ்சிருவாரு.
அப்படியே வீடியோலயே சொல்லிருங்க. ஏன் அப்படியே திரும்பிட்டீங்க?
அப்படியே சொல்லி நியாயமா பேசுறேன்னு நேரா வந்து பேசுவேன்.
அதே மாதிரி பெரிய கடாய், மோள கடாய் ஒன்று வந்திருக்கு.
இதை எடுங்க.
இது என்ன ரேட்னா வரும்? 60 ரூபா.
பேரு ஊரு குளத்துப்பாளையங்க, பேரு சம்பத்துங்க.
ஆள் நிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஓகே,
விலை சொல்லுமாமா பயமா? 27 ரூபாய்ங்க.
27.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
வெயிட் 30 ரூபா வருங்க.
30 கிலோ.
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி கடாய்கள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வீரப்பூர் சீசன் வந்தங்காட்டி இன்னைக்கு வந்து கடாய்கள் வரத்து, குட்டிகளோட வரத்து அதிகமாக இருக்கு. கத்திரிக்காய் இதெல்லாம் ரொம்ப குட்டி. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட் வரணும் குட்டியெல்லாம்? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும்.
என்னமோ உடனே செட்டை கொடுக்குறேன். நீங்க
ஓ சாரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். அதே மாதிரி இங்கே எல்லாமே நல்ல குட்டி தாங்க, மோசமான குட்டி எது இருக்குது?
நல்ல குட்டியா பாரு எடுங்க.
பொடி குட்டி தாங்க வாங்குவாங்க அதிகமாகவே.
வளர்ப்பு குட்டி வேணா
மக்கள் வண்டி இல்லைங்க. பெரிய ஆடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க, எடை வெட்டு குட்டி. இது ஒரு 10-12 ரூபா ரேஞ்சு தான் வருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்தால பார்த்தோம்னா செம்பரி ஆடு. இன்னைக்கு ஆடு வரத்து அதிகமாக தான் இருக்கு. பெரிய பெரிய கிடாய்கள் இருக்கு, அதையும் பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னா மோள கடாய் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா காய் அடிக்காத கடாய்ன்னு நினைக்கிறேன். ஆனால் இது காய் அடிச்ச கடாயா காய் அடிக்காதா? காய் அடிச்ச கடாதான். கொஞ்சம் நான் அப்படியே இருங்க. இது என்ன ஜமுனாபாரியில் சேருமா? ஜமுனாபாரியில சேர்ற கடை. அடாடாடாடா, என்ன விலைன்னா வரும்? 25. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 50 கிலோ வரும். பல்லு எத்தனை பல்லுல போட்டிருக்கு? 6 பல்லு. காய் அடிக்காத கடா? காய் அடிச்சது. சரி சரி. எந்த ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க? மொடச்சூர். இந்த மாதிரி நல்லா பெரிய கடை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? பெரிய பெரிய கடை வேணா. இந்த மாதிரி பெருசுல எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க கையில? 2 இருக்கு ஆட்டுக்கு போடுறதுக்கு. சரி, ஓகே. இந்த கடை வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 24ன்னு கொடுக்கலாம். அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா? அப்படியே சொல்லிருங்க உங்க பேர் நம்பருமே. இல்லை ஃபோன் வேறு அடிக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுங்க ஃபோன் நம்பரு. 84 38 29 32 39. ஊர் வந்து கொளப்பலூர், முடச்சூருங்களா? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. ஆடுகள் வரது அதிகமாக இருக்குது. விற்பனை கொஞ்சம் மந்தமாக போகிறங்காட்டி ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை. பெரிய பெரிய கிடாய்களை மட்டும் அப்படியே ஒரு பார்வை பார்த்துடலாம். அப்படியே இதில் பார்த்தோம்னா இதில் ஒரு கடா, காய் அடிக்காத கடா வச்சுருக்காங்க. ஐயா, இந்த வீடு எடுத்துக்கலாமா?
வீடு எடுக்கணுங்க, வாங்கணும்.
வாங்கினதா? சரி, வாங்கினது என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
25,000.
25. பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்குது?
இப்போதான் பல் போட்டு.
இப்போதான் பல் முளைப்பு. கறி கடையில எத்தனை வருங்க?
கறி 30 கிலோக்கு மேலே வரும்.
30 கிலோக்கு மேலே வரும். அந்த அது கடையும் உங்களுக்கு தானா?
ஆமாம்,
அது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
27 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
27க்கு ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம்,
அது பல்லுங்க?
அது ரவுண்டு பல்.
ரெண்டு ரெண்டு பல்லு. நீங்க எப்படி வளர்த்துற கொண்டு வரீங்களா இல்லை கசாப்புக்கா?
அது கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயில் கடை எந்த கோயிலுக்குண்ணா?
அது எங்கள் ஊரில் கோயிலுக்கு, அப்புறம் எந்த கோயில்னு எப்படி தெரியும்? வெளியூர் கோயில்.
முனியப்பன் கோயில். அது கோயிலுக்கு பேர் இருக்குமில்லங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு வேலையெல்லாம் எப்படிங்க, பரவாயில்லையா?
பரவாயில்லன்னு சொல்கிற மாதிரி எல்லாம் ஆட்டுக்கு ஒரு 1000 வச்சு தானுங்க.
2000 வச்சுதான். இல்லை, வீரப்பூர் சீசன் வேறு வந்துருச்சு, அதனால ரேட் ஏறி இருக்கு இன்னைக்கு. சரி, ஓகேண்ணா.
சரி,
நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
தீத்தாம்பாளையம்.
சீத்தாம்பாளையம். சரி, ஓகே. அண்ணன் வந்து வேலை முடிச்சுட்டு கொஞ்சம் கடுப்புலேயே இருப்பாரு இருக்கு, அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். இன்னைக்கு பெரிய பெரிய கடைகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. அப்படிங்க பார்த்தோம்னா சேவல் எல்லாமே கூட்டமாக நின்று வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
போட்ட குட்டியால சும்மா குடிச்சிட்டு வரவோம்.
எங்க குட்டி விட்டுட்டு இங்க வந்துட்டீங்க,
அங்கதான் ஒரு வியாபாரம் இல்லையே.
அதனால பெரிய ஆட்டில் இறங்கியாச்சா?
இல்ல இல்ல, ஏன்னா இது
வேலை பேசிக்கிட்டு இருக்காரு குட்டி. அப்படியே காமிச்சோம்னா
எவ்வளவு சொல்லுது?
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வால் குறும்பையில ஒரு குட்டி வாங்கியிருக்காங்க. 8500 ரூபாய்க்கு. குட்டி நல்லா நெட்டு போக்கான குட்டி, கெடா குட்டி வேற. 8500க்கு விலை முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வால் குறும்பை டைப்பு வந்து நம்ம சந்தைக்கு நிறைய வரும். அந்த மூஞ்சி லட்சணம் தான் பார்க்கறதுக்கு அப்படியே கிளிமூக்கு மாதிரி வரும். அது போக வால் பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் கொஞ்சம் வளரும்னு நினைக்கிறேன். இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 மாசம் தான் இருக்கு இந்த குட்டி. அப்படியே உள்ள செம்பரி ஆட்டு குட்டிகளும் நிறைய இருக்கு, கடாய்களும். ஐயா, இதெல்லாம் என்ன ரேட்டு வரும் கடாய்? அவரை தான் கேட்கணுங்களா? என்ன விலை வருங்க ஐயா செம்பரி கடாய்?
இதெல்லாமே 5 ரூபா வருங்க.
5 ரூபா தரத்துல வரும். எத்தனை பல் போட்டிருக்குங்க?
என்னங்க பல்லெல்லாம் இல்லை, வியாபாரம்.
பல்லு பல்லு ஒன்றும் போடல, இளம்புதான்.
ஆமாம்.
சரி சரிங்க, சரி ஓகேங்க ஐயா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி இருக்கிறாங்க. பாட்டிமா ரெண்டு கடா வச்சிருக்காங்க. இது வாங்கியிருக்கீங்களா? கொடுக்கறதாங்க. என்ன விலை வருதுங்கம்மா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்ல, விக்கிற கொண்டாந்து.
அதான் வளர்த்தி கொண்டாடுறீங்களா, வாங்கி கொண்டாடுறீங்க? சரி சரிங்க, சரி ஓகேங்க. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
நான் 5 ரூபாய் கொண்டு வந்தேங்க.
5 கொண்டாந்தீங்க. விற்பனை எப்படி போகுதுண்ணா?
ஒரு சுமார் தாங்க இன்னைக்கு.
சுமார் தான். என்ன வீரப்பூர் சீசன் வேற ஆரம்பிச்சிருச்சு, சுமாருங்கிறீங்க.
இல்லைங்க, இது அதான் வியாழன் வெள்ளி மகா சிவராத்திரி, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருது.
அதனால இன்னும் ஆரம்பிக்கல வியாபாரம். சரி, இதெல்லாம் என்ன ரேட்னா சொல்றீங்க?
இது அப்படியே 8.5 சொன்னேங்க.
ஒவ்வொன்றும்?
ஆமாம்.
எத்தனை பல்ல போட்டிருக்கு?
4 பல்லுங்க.
4 4 பல்லு போட்டிருக்கு. 8,500 சொல்றீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
நான் 9578365656.
56. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
பேர் முருகேசுங்க.
முருகேஷ். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா 2 கடா இருக்கு. ரெண்டுமே நாட்டு வெள்ளாட்டு கடா. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஐயா வந்து பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த திரும்பினோம்னா குறும்பை. இந்த குறும்பு குட்டிகள்லாம் என்ன விலை வர? புடிச்சிட்டு நிக்கிறீங்களா? வால் குறும்பு எல்லாம் வந்திருக்க மாட்டிருக்கு நிறையா. சரி சரி, அவரு தானுங்களா? சரி ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.